sorakkai poriyal செய்கிறதுக்கு வெங்காயம் வெட்டிக்கலாம். சொரக்காய் வெட்டிக்கலாம். தேங்காவை பொடிசாக வெட்டிக்கலாம். எல்லா தேங்காயும் இந்த மாதிரி பொடிசாக வெட்டி எடுத்துக்கலாம். பச்சை மிளகா கீரி எடுத்துக்கலாம். sorakkai poriyal செய்கிறதுக்கு தேவையான பொருள் சொரக்காய், வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, தேங்காய். தேங்காய் அரைச்சிக்கலாம். சொரக்காய் பொரியலுக்கு மசாலா அரைக்கிறதுக்கு தேங்காய், பச்சை மிளகா, ஜீரகம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். பொரியலுக்கு தேங்காய் அரைச்சாச்சு. sorakkai poriyal செய்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றி கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் ஜீரகம், வெங்காயம், கருவேப்பிலை, உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா வதங்கட்டும். நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ சொரக்காய் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா தண்ணி விடும் சொரக்காயிலேருந்தே. அந்த தண்ணியிலே நம்ம வேக வச்சுக்கலாம். சொரக்காய் வெந்துருச்சு. இப்போ அரைச்ச தேங்காய் சேர்த்துக்கலாம். அரைச்ச தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. sorakkai poriyal ரெடி.